என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வியாழக்கிழமை உங்களுடைய அனைவருடைய பிரார்த்தனையும் பாபா முன்னால் வைத்து பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய கோரிக்கைகளை பாபா விரைவாக நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. உங்கள் குடும்பத்திற்கு பாபாவின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல நாம் இன்று அனைவரும் சேர்ந்து பாபாவிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டிய ஒரு பிரார்த்தனை என்னவென்றால், நம்முடைய எல்லையில் ஒரு போர் பதற்றம் உருவாகி இருக்கிறது. இந்த போரில் நமது இந்திய இராணுவத்தினர்கள் பலர் ஈடுபடுவார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படக்கூடாது. இந்த போர் பதற்றம் தணிய வேண்டும். போர் என்றால் எப்படியும் உயிர் சேதம் இல்லாமல் நடைபெறாது. முடிந்தவரை பாபா இந்த போர் பதற்றத்தை தணித்து ஒரு நல்ல வழியில் பேச்சுவார்த்தையில் தீர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய பிரார்த்தனையின் நோக்கமாக இருக்கும். ஏனென்றால் அந்த போரில் ஈடுபடும் படை வீரர்களின் குடும்பத்தை சற்று நினைத்து பாருங்கள். அவர்களுடைய மனைவிகள், அவர்களுடைய தாய் தந்தையர் அல்லது அவருடைய குழந்தைகள் மனநிலை எப்படி இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்த்தால் இந்த போரை நாம் வேண்டாம் என்றுதான் கூறுவோம். என்னுடைய சகோதரனோ அல்லது என்னுடைய மகனோ அந்த போரில் இருந்தால் ஒரு பயம், ஒரு பதட்டம் தன்னால் வருவது இயற்கை. எனவே அவர்களுக்கு உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் இந்த போர் சமாதானத்தோடு முடிய வேண்டும் என்று நாம் அனைவரும் பாபாவிடம் பிரார்த்தனை செய்வோம். இதுவே இன்றைக்கு பிரார்த்தனையின் நோக்கமாக இருக்கும். நம்முடைய பிரார்த்தனையை பாபா கண்டிப்பாக நிறைவேற்றுவார். போர் பதற்றத்தை தணித்து அவர் மிக சிறப்பான எதிர்காலத்தை இந்தியாவுக்கு உருவாக்கி தருவார் என்ற நம்பிக்கையோடு நாம் பிரார்த்தனையை தொடருவோம். ஓம் சாய்ராம். ஒரு சில கருத்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன். இந்த கருத்து யாருடைய மனதையும் புண்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை என்பதை நான் இங்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பாபா பிரார்த்தனை மையத்தை நான் தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறேன். இந்த பிரார்த்தனையில் பலர் தன்னுடைய பிரார்த்தனை கூறுகிறார்கள். பலருக்கு அந்த பிரார்த்தனையை பாபா நிறைவேற்றி தருகிறார். உண்மையில் இது மகிழ்ச்சியான செய்தி. பிரார்த்தனை நிறைவேறியவுடன் எனக்கு நன்றியை தெரிவித்து பல சாய் சகோதரர்களும் சகோதரிகளும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பாபாவிற்கு நன்றியை தெரிவிக்கிறார்கள். உண்மையில் எனக்கு அப்போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு சில சாய் சகோதரர்கள் நேரிலும் வந்து நன்றியினை தெரிவிக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சில சாய் சகோதரர்கள் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும்போது, சாய்ராம் என்னுடைய பிரார்த்தனையை நீங்க பாபா கிட்ட வச்சு வேண்டிக்கங்க, கண்டிப்பா நீங்க நிறைவேற நம்பிக்கை இருக்கு, அப்படி நிறைவேறிடுச்சுன்னா கண்டிப்பா நான் உங்க பாபாவுக்கு நான் ஏதாவது செய்யறேன் அப்படின்னு என்கிட்ட போன்ல சொல்லுவாங்க. உண்மையிலேயே அந்த வார்த்தையை கேட்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வரும். காரணம், பாபாவிடம் நாம் பிரார்த்தனையை வைக்கும்போது அவர் நிறைவேற்றினால் நான் உனக்கு செய்கிறேன் என்று கூறுவது உண்மையில் ஒரு நகைச்சுவையான நிகழ்ச்சி தான் என்று கூறுவேன். நாம் பாபாவிடம் கோரிக்கை வைக்கிறோம், நம்மால் முடியவில்லை என்று நாம் அவரிடம் நிற்கும்போது, கோரிக்கை முடிந்தால் நான் பாபாவிற்கு ஏதாவது செய்கிறேன் என்று கூறும்போது அதை எப்படி உங்களிடம் தெரிவிப்பது என்றே தெரியவில்லை. எனவே அந்த வார்த்தையை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். என என்னோட தொலைபேசியில் பேசும்போது அந்த வார்த்தையை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் ஏதாவது செய்வீர்கள் என்ற எண்ணத்தில் நாங்கள் இந்த பிரார்த்தனை மையத்தை நடத்தவில்லை என்பதையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பாபாவிற்கு செய்ய வேண்டிய தகுதி நாம் இன்னும் பெறவில்லை. அவர்தான் நமக்கு செய்ய வேண்டும், அவர்தான் நமக்கு செய்ய வேண்டும், அவர்தான் நமது தந்தை. நாம் அவரிடம் நிறைய பெற்றுக்கொள்வோம் என்பதையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சாய் சகோதரி வெளிநாட்டில் இருக்கும்போது அவருக்கு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. என்னை தினமும் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். சாய்ராம், அதாவது என்னை காலையில் எழுப்புவதே அவர்களுடைய தொலைபேசியாக தான் இருக்கும். சாய்ராம், எனக்கு இன்னைக்கு இந்த பிரச்சனை நடந்திருக்கு சாய்ராம், என்ன எப்படி வரணும்? நான் சில அறிவுரைகள் கூறுவேன். நீங்கள் இவ்வாறு நீங்கள் இந்த பிரார்த்தனை செய்து கொண்டு வாருங்கள், உங்களுக்கு அந்த பிரச்சனை தீரும் என்று நான் கூறினேன். அவர்களும் அந்த பிரார்த்தனையை நடைபெற்றார்கள். அப்போது சில வார்த்தைகள் என்னோடு பேசினார்கள். சாய்ராம், இந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வந்துட்டேன்னா நேரா நான் சென்னைக்கு வந்து நான் உங்களை பார்த்துட்டு உங்க பிரார்த்தனை மையத்துல கலந்துக்கின்னு உங்க குழந்தைங்களோட நான் பாட்டு பாடி அந்த பிரார்த்தனையில ஒரு நாளாவது கலந்துப்பேன் சாய்ராம் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, சொன்னாங்க. பிரார்த்தனை நிறைவேறியது, அவர்களுடைய பிரச்சனை தீர்ந்தது. அவர்கள் சென்னையும் வந்தார்கள். கடந்த 6 மாதமாக வந்திருக்கிறார்கள். எங்களுடைய பிரார்த்தனை மையத்திற்கு இது நாள் வரையும் அந்த பிரார்த்தனையில் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. 2 முறை எங்கள் பிரார்த்தனை மையத்திற்கு வந்தார்கள். அவசரமாக வந்தார்கள். 2 நிமிடம் பேசினார்கள், கிளம்பிவிட்டார்கள். என்னை பார்ப்பேன் என்று கூறிய வார்த்தைகள் இதுவரை அவர்கள் நிறைவேற்றவில்லை. இதை அவர்களை நான் குறையாக சொல்லவில்லை. தனக்கு பிரச்சனையில் இருக்கும்போது நாம் பாபாவிடம் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் யோசனை செய்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். ஏனென்றால் அவர்கள் திரும்பவும் என்னை தொலைபேசியை தொடர்பு கொண்டார்கள். அவர்களுக்கு சென்னை வந்த பிறகு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. சாராம், இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி வெளியே வர்றது தொலைபேசியில் கேட்டார்கள். நான் அவர்களுக்கு சில அறிவுரைகள் வழங்கினேன். அப்போது பாபா சொன்ன ஒரு வார்த்தை, பிரச்சனைக்காக மட்டுமே உன்னை அணுகுகிறார்கள், பிரச்சனை தீர்ந்தவுடன் உன்னை மறந்து விடுகிறார்கள் என்று அவர் சொன்னார். நான் சொன்ன அவருக்கு, சாராம், நான் அவர்களை என்னை அணுக வேண்டும் என்பதற்காக நான் அவர்களிடம் பேசவில்லை, உங்களுடைய பெருமையை அவர்கள் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று ஒரு விவாதம் நடந்தது. அந்த சாய் சகோதரி தான் சொன்ன வார்த்தையை மறந்திருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் பாபா மறக்கவில்லை. எப்போதுமே பாபாவிடம் நீங்கள் வேண்டுதல் வைக்கும் போது மிக தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். நாம் பிரார்த்தனையின் போது நான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று நீங்கள் வாய் தவறி சொன்னாலும் பாபா அதை வேதவாக்காக எடுத்துக்கொள்வார். எனவே உங்களுடைய பிரார்த்தனையின் போது பாபாவிடம் இந்த வேண்டுதலை செய்கிறேன் என்று தயவு செய்து வேண்டிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் மறந்து விடுவீர்கள், பாபா மறந்துவிட மாட்டார். பிரச்சனை முடிந்தவுடன் நாம் அதை மறந்து விடுவோம். ஆனால் பிரச்சனை முடிந்தவுடன் பாபா அதை தொடக்கத்திலிருந்து கொண்டு வருவார். இன்னொரு சாய் சகோதரர் என்னிடம் போன் செய்தார். அவர் தன்னுடைய குறைகளை சொன்னார். நான் அவருக்கு சில பரிகார முறையை சொல்லிக் கொண்டே இருந்தேன். அவர் 12 வாரம் நான் சொன்ன அந்த 12 வார பூஜையை முடித்து என்னை தொலைபேசி தொடர்பு கொண்டு, சாய்ராம் எனக்கு இன்னும் அந்த நிறைவேறலைன்னு சொன்னார். நான் எப்போதுமே கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை நிறைவேறி இருக்க வேண்டும் என்ற சந்தேகத்தோடு நான் அவரை கேட்டேன். இல்லை சாய்ராம், இன்னும் நிறைவேறலைன்றாரு. என்ன சாய் நீங்க பண்ணீங்க, நான் சொன்னதெல்லாம் சரியா பண்ணீங்களா? கண்டிப்பா பண்ண சாய், நீங்க சொன்னதை விட இன்னொன்னுத்தையும் கூடுதலா பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இங்க இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் கேட்டேன். அவரு ஒரு சில வழிமுறைகளை சொன்னாரு. ஒரு குறிப்பிட்ட தொகை அமௌண்ட் வாங்கின்னு சில பூஜைகள் எங்க வீட்டுல செய்ய சொன்னாரு. இந்த அபிஷேகம் பண்ண சொன்னார், அந்த அபிஷேகம் பண்ண சொன்னார் சொல்லி நானு நீங்க சொன்னதோட இதே நான் செஞ்சுன்னு வந்தேன் சாய்ராம். அவர் ஒரு தாயத்தை ஏதோ ஒண்ணு கொடுத்தார் சார், அதையே வச்சு நாங்க பூஜை பண்ணின்னு இருக்கிறோம்னு சொல்லும் போது உண்மையிலே எனக்கு சிரிப்பு தான் வந்தது. கண்டிப்பாக அது அவருடைய பிரார்த்தனை நிறைவேறி இருக்காது. ஏனென்றால் அவர் கடவுளையும் நம்பவில்லை, அவர் நம்பி போன அந்த மந்திரவாதியையும் நம்பவில்லை. ஒன்று கடவுளை நம்ப வேண்டும் அல்லது மந்திரவாதியாக நம்ப வேண்டும். இவருக்கு எங்கே தீர்வு கிடைக்கும் என்று அலைந்து கொண்டிருந்த நேரத்தில் என்னுடைய பேச்சு அவருக்கு ஆறுதலாக இருந்திருக்கும். இந்த பிரார்த்தனை நிறைவேறினா அவருக்கு அந்த 12 வாரத்தை கூட பொறுத்து கொள்ள முடியாமல் அடுத்த கட்ட நடவடிக்கை பணம் கொடுத்தாவது நமது பிரார்த்தனை நிறைவேறுமா என்று யாரிடமோ சென்று இருக்கிறார்கள். அங்கேயும் சென்று இந்த இரண்டுமே ஒன்றாக செய்து கொண்டு வந்திருக்கிறார். கடவுளையும் நம்பாமல் அந்த மந்திர தந்திரங்களையும் நம்பாமல் கடைசியில் அவர் பிரார்த்தனை நிறைவேறாமல் போனதற்கு காரணம் இதுதான் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன்.
அதே போல இன்னொரு சகோதரி எனக்கு போன் செய்தார்கள். அவருக்கு வர வேண்டிய பணம் நிறைய வெளியே கொடுத்திருந்த பணம் எதுவும் வரவில்லை என்று என்னிடம் ஒரு 3 மாதத்திற்கு முன்னால் போன் செய்து சொன்னார்கள். நான் சில வழிமுறைகளை சொன்னவுடன் அவர்களுக்கு வரவேண்டிய பணம் அனைத்தும் வந்துவிட்டது. ஆனாலும் வந்துவிட்டது. எனக்கு அந்த சகோதரி முந்தா நேற்று போன் பண்ணாங்க, சாய்ராம், நீங்க சொன்ன வழிமுறையில நான் வெளியே கொடுத்த பணம் எல்லாம் எனக்கு அப்படியே திரும்பி வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. எப்பமா வந்ததுன்னு கேட்டேன். போன மாசமே வந்துடுச்சு சாய்ராம். நாங்க இப்ப எதுக்கு போன் பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு, இல்ல சாய்ராம், எனக்கு திரும்பவும் ஒருத்தங்க கிட்ட நான் சீட்டு போட்டு இருக்கிறேன், அந்த பணம் வாங்கணும், நீங்க ஏதாவது வழிமுறை சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. அவர்களுடைய பிரார்த்தனைக்கு என்னிடம் தொலைபேசியில் சொன்னார்கள். பணம் வந்த விஷயத்தை ஒரு மாதம் கழித்து அதுவும் அவர்களுக்கு திரும்பவும் ஒரு பிரச்சனை என்று சொல்லும் போதுதான் அந்த விஷயத்தை எனக்கு தெரியப்படுத்துகிறார்கள். உண்மையில் நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் நான் பாபா முன்னால் டைரியில் எழுதி வைத்து விடுவேன். அந்த பிரார்த்தனை நிறைவேறியவுடன் நான் பாபாவிற்கு நன்றி சொல்லி பிறகு அந்த பெயரை எடுத்து விடுவேன். இதுதான் நான் கடைபிடிக்கும் நடைமுறை. இவர்களுக்கு பணம் கிடைத்த விஷயத்தை என்னிடம் சொல்லவே இல்லை. ஒரு மாதம் கழித்து இன்னொரு பிரச்சனை என்ற போது மட்டும் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறார்கள். இது எங்களுடைய பிரார்த்தனையை பாபாவிடம் நன்றி சொல்வதற்கு கூட எங்களுக்கு நடந்ததா நடக்கவில்லையா என்பது எங்களுக்கு தெரியாமல் போய்விடுகிறது. இது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். ஒரு பிரச்சனையை நாம் ஒருவரிடம் கூறுகிறோம் என்றால் அந்த பிரச்சனை நடக்கிறதோ நடக்கவில்லையோ அவர்களிடம் தெரிவிக்க வேண்டும் என்பது அடிப்படையான எண்ணம் கூட சிலருக்கு ஏற்படவில்லை. இது எங்களுக்கு மன வேதனையை கொடுக்கிறது. நடக்கவில்லை என்பதற்கு காரண நடக்கவில்லை என்றால் நடக்கவில்லை என்றால் சொல்ல வேண்டும், நடந்துவிட்டால் நடந்துவிட்டது என்பதை சொல்ல வேண்டும். ஆனால் பிரச்சனைக்கு மட்டுமே நம்மளை தேடும் பொழுது மனது சற்று வேதனை அடைகிறது. ஏனென்றால் நம்மளுடைய பிரார்த்தனை நடைபெறுகிறதா இல்லையா என்பதை நாங்கள் பாபாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இனி சாய் பக்தர்கள் அனைவரும் உங்கள் பிரச்சனைகளை தீர்ந்து விட்டால் தயவு செய்து தொலைபேசியில் எங்களுக்கு தெரிவித்து விடுங்கள். நாங்கள் பாபாவிற்கு நன்றியை தெரிவித்து விடுவோம். உங்களுடைய அந்த பிரார்த்தனையை அந்த டைரியிலிருந்து எடுத்து விடுவோம் என்பதை உங்களுக்கு விளக்கமாக கூறுகிறேன். இனி வரும் காலங்களில் இந்த தவறை செய்யாதீர்கள். கடவுளை மட்டும் நம்புங்கள். கடவுள் மட்டுமே நம்மளுடைய பிரச்சனையை தீர்ப்பார் என்பதை உறுதியாக நம்புங்கள். அவர் மட்டுமே தீர்ப்பார். வேறு எந்த ஒரு சக்தியாலும் நம்மளுடைய பிரச்சனையை தீராது என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் உங்கள் பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து விடுவீர்கள் என்பதை நான் உறுதியாக கூறுகிறேன். பாபாவின் பாதத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களை பாபா மட்டுமே காப்பாற்றுவார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.